என்னடா சொல்ற?
உயிர் மேல ஆசை இருந்தா துணியை கழட்டிருங்க.
இந்த சனினே எனக்கு வேண்டாம். வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
உட்கார். மாரிப்பா, உங்க அப்பா ஒரு ரிக்ஷா தொழிலாளி. எதிர்காலத்துல நீயும் ரிக்ஷா எடுத்தா நல்லாவா இருக்கும்? ஏழைங்க எல்லாம் படிப்படியா முன்னுக்கு வரண்டா. ஏதோ ஒரு அஞ்சாம் கிளாஸுக்கு போய் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஃபெயில் ஆவாங்க. நீ ஒன்னாம் கிளாஸ்லயே அஞ்சு வருஷமா உட்கார்ந்தா எப்படிடா? கணக்கு கூர்ந்து கவனிக்கணும்.
ம்.
இத பாரு, பத்து இருக்கா? இதுல அஞ்சு போகுது. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு போச்சா? மீதி எவ்வளவு?
ஆறு.
ஆறு எப்படிடா வரும்? அஞ்சு தாண்டா. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. நீ என் கை நீட்டி என்ன?
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு.
ஆறுதான்.